Hello friends, welcome back to my channel S K D Stitching. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது குப்பை மேனி சோப்பு எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் நம்மளோட ஸ்டிச்சிங் வீடியோவோட தொடர்ந்து சோப் மேக்கிங் வீடியோவும் நம்ம சேனலில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனியை நான் இந்த செடியை வந்து அப்படியே நான் பறித்து வச்சுருக்கேன். இதில் நான் இலையை மட்டுமே நான் வந்து எடுக்கலை. இந்த செடியவே நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். நல்லா வந்து நம்ம கழுவிக்கணும். ஏன்னா வேறு பகுதியிலலாம் மண் இருக்கும், இந்த செடியில் சின்ன சின்ன பூச்சிகளும் இருக்கும். அதனால் இந்த செடியை நல்லா நம்ம கழுவி அதுக்கப்புறம் இந்த செடியை நல்லா பொடிசாக கத்திரிக்கோலால் கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சோண்டு சிறிதளவு வேப்பிலையுமே நம்ம இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா வேப்பிலையில் நம்மளுக்கு ஆன்டிபயாட்டிக் வந்து அதில் இருக்குது. ஸோ குப்பை மேனியுமே நம்மளுக்கு நல்ல ஒரு அருமையான சோப்பு தான். சர்ம பிரச்சனைக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு வந்து குப்பை மேனி வந்து கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த குப்பை மேனியவும் வேப்பிலையையும் வாட்டர் வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா மினரல் வாட்டர் தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்பலாம் தண்ணி சேர்க்கலை, கொஞ்சோண்டு, அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தண்ணி வந்து இதில் சேர்த்து அப்படியே நம்ம இந்த வேப்பிலையவும் குப்பை மேனியவும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சோப் பேஸை வந்து டபுள் பாய் மெத்தடில் நான் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். அதோடு இந்த அரைச்சி வச்ச குப்பை மேனியும் வேப்பிலையும் கலந்து இந்த கலவையை நம்ம இதில் நம்ம அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் தேவைன்னா கொஞ்சோண்டு மஞ்சளும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சோப்பு வந்து நான் மோல்டில் ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த சோப்பு வந்து தயாராகிடுச்சு. ரொம்ப அருமையாகவே நம்மளுக்கு இந்த சோப் கலர் வந்து இருந்தது. நம்ம வந்துட்டு வேப்ப இலை சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனால் இந்த கலர் வந்து நம்மளுக்கு அருமையாக கிடைக்கிது. சோப்பு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ரெடி ஆயிடுச்சு. இப்போ உடனே நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னா இந்த சோப்பு வந்து பாக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோல்டுலேருந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். ஆனால் இதோட ஈரத்தன்மை வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இருக்க தான் செய்யும். அதாவது சோப்பை நீங்கள் வந்து தொட்டு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து கெட்டியாக இருக்காது. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இந்த இப்போ பாருங்களேன், இந்த விரல் கூட பட்டிருக்கும் பாருங்களேன் அந்த சோப்பு எடுக்கிறப்ப. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மையில் தான் இருக்கும். இதை வந்து நம்மளுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சோ அல்லது த்ரீ டேஸ் கழிச்சோ நம்ம இந்த சோப்பை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு கெட்டித்தன்மையோடு நம்மளுக்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். சென்டர்லலாம் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து காயாது. இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ஃபைவ் டேஸ் அல்லது ஒன் வீக் கூட நீங்கள் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சோப்பு வந்து நல்ல ஒரு இறுக்கமான நிலைமையில் அந்த சோப்பு வந்து வந்துடும். நல்ல கெட்டித்தன்மையில் இருக்கும். சோப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே யூஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஒன் வீக் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு எனக்கு இன்னும் வந்துட்டு ஒரு சோப்பு தான் இருக்குது. ஆர்ட்ரு வந்து கொடுத்துருந்தாங்க, அதனால் அவங்களுக்காண்டி நான் இந்த சோப்பு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த குப்பை மேனி சோப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்தடுத்த வீடியோஸில் தேங்காய் எண்ணெயில் நம்ம இந்த குப்பை மேனி சோப்பு வந்து செய்ய போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இந்த கலர் வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லவே முடியாது. நம்ம வந்துட்டு அந்த தேங்காய் எண்ணெயிலையுமே நம்ம சோப்பு வந்து செய்ய போகிறோம். அதில் முழுக்க முழுக்க நம்ம ஆயிலில் தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த டபுள் பாய் மெத்தடில் செஞ்ச இந்த குப்பைமேனி சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே வந்திருக்கு, ரொம்ப அருமையாகவும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம வேறு எந்த ஒரு பொருளையுமே இதில் நம்ம மிக்ஸ் பண்ணலை. குப்பைமேனி ப்ளஸ் வேப்ப இலை அது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். அது போக சோப் பேஸை நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.